இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாக்கியா வீட்டுக்கு வந்த போலீஸ் பொண்ணு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு வந்து கோல் வந்ததா சொல்கிறார். அதற்கு கோபி அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்ட போலீஸ் என்னவா இருந்தாலும் பொண்ணோட விருப்பம் இல்லாமல் வந்து கல்யாணம் செய்கிறது தப்புன்னு சொல்கிறார்கள். பிறகு ஈஸ்வரி இனியாவோட விருப்பத்தோட தான் வந்து இங்கு கல்யாணம் நடக்குதுன்னு சொல்கிறார். பிறகு வந்து விருப்பம் இல்லாத பொண்ணு இப்படி வந்து அலங்காரம் பண்ணி கொண்டு வந்து நிப்பாளா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை தொடர்ந்து இனியாவோட அம்மா இந்த பாக்கியா இருக்காளோ அவளுக்கு தான் வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறார். அதை கேட்ட போலீஸ் நான் வந்து உங்கள் குடும்ப கதையெல்லாம் வந்து இங்கே கேட்க வரல. பிறகு வந்து இனியாவை பார்த்து உனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா உங்களுக்கு வந்து கோல் பண்ணதே நான் தானேன்னு சொல்கிறார். அதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஷோக் ஆகுறாங்க. பிறகு வந்து தனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் கூட வந்து தான் பழகினதாகவும் அதை வந்து பிடிக்காம தான் இந்த கட்டாய கல்யாணத்தை வந்து செய்கிறாங்கன்னு சொல்கிறார். இதை கேட்டு நிச்சயம் செய்ய வந்தவர்களை யாரோ லவ் பண்ண பொண்ணை எங்கட பையனுக்கு வந்து கட்டி கொடுக்க இந்த பையன்ற வாழ்க்கையை வந்து கெடுக்க பார்க்குறீங்களே என்று சொல்லி அவங்க இங்கிருந்து அங்கிருந்து கோவமாக போகிறாங்க. பின் போலீஸ் வந்து பொம்பளை பிள்ளைக்கு வந்து பிடிக்காம கல்யாணத்தை பண்ணி இருந்தா நீங்க எல்லோரும் வந்து ஜெயிலுக்கு போயிருக்க வேண்டியது தான் என்று சொல்கிறார். இதை கேட்டு செழியன் எல்லோரும் இல்லை இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு சொல்லி மாட்டி விடுறார். பிறகு வந்து கோட்டலுக்கு போய் நடந்தது எல்லாம் வந்து செல்வி கிட்ட சொல்கிறார் பாக்கியா. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.